தமிழ் மக்கள் முன்னேற்ற பேரவையின் சார்பில் பொங்கல் விழா கோலாகலமாக நடைபெற்ற பொங்கல் விழா நலத்திட்ட உதவிகளுடன் சிறப்பாக நடைபெற்றது. தமிழ் மக்கள் முன்னேற்ற பேரவையின் சார்பில் வடசென்னை இராயபுரம் பகுதியில் பொங்கல் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் தமிழ் மக்கள் முன்னேற்ற பேரவையின் தலைவர் செ இரா விஜயநாதன், மாநில செயலாளர் பி இராஜசெல்வம் மற்றும் மாநில, மாவட்ட, பகுதி, வட்ட நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் தமிழ் மக்கள் முன்னேற்ற பேரவையின் தலைவர் பேரவையின் நோக்கம் குறித்தும் தமிழ் புத்தாண்டு வரலாறு குறித்தும் அருமையாக பேசினார். கோலாகலமாக நடைபெற்ற பொங்கல் விழா நலத்திட்ட உதவிகளுடன் பொதுமக்கள் மத்தியில் பெரிதும் வரவேற்பை பெற்றது.
இந்த விழாவை நடத்துகிறது. பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த விழா தமிழர் விழாவை தமிழன் விழாவா மாற்றுவதற்கு ஒரு சரித்திரம் இருக்கிறது. தமிழர் விழாவை ஆயிரம் ஆயிரம் வருடங்களாக நாம் இந்த பொங்கல் விழாவை தமிழர்கள் கொண்டாடி வருகின்றோம். அம்மா, உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆனா இந்த விழாவை தமிழர் விழாவா மாறிச்சு. எப்படின்னா கலைஞர் அவர்கள், கலைஞருடைய ஆட்சி காலத்திலே தான் இந்த பொங்கல் விழாவை தமிழர் விழாவாக மாற்றினார்கள். திருவள்ளுவர் பிறந்த நாளை கண்டுபிடித்து நமது தமிழ் அறிஞர்கள் எல்லாம் ஒரு மாநாடு போட்டு திருவள்ளுவர் பிறந்த நாளை கண்டுபிடித்து, அம்மா இன்னைக்கு திருவள்ளுவர் ஆண்டு 2056, நமக்கு ஆங்கில ஆண்டு 2026, திருவள்ளுவர் ஆண்டு 2056. திருவள்ளுவர் ஆண்டை குறிப்பிட்டு திருவள்ளுவர் எப்ப பிறந்தாரு, அந்த திருவள்ளுவரை நாம் நினைவு கொள்ள வேண்டும். உலகம் முழுக்க நமக்கு தமிழுக்கு பெருமை தேடி தந்தவர், தமிழ்நாட்டுக்கு பெருமை தேடி தந்தவர், உலக அறிஞர்களிடம் பெருமை தேடி தந்தவர், நம்ம தமிழ் மொழிக்கு பெருமை தேடி தந்த திருவள்ளுவரை கொண்டாடும் விதமாக திருவள்ளுவர் ஆண்டாக அரசாங்கம் கடைபிடிக்கிறதம்மா. நம்மளுடைய தமிழக அரசாங்கத்துடைய அதிகாரப்பூர்வமான வருடம் ஆங்கில வருடம் இல்லை. அதை முதல்ல எல்லாம் தெரிஞ்சுக்கணும் தாய்மார்களே. தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய அதிகாரப்பூர்வமான ஆண்டு ஆங்கில வருடம் அல்ல. நீங்க தமிழ்நாட்டுடைய கோப்புகள் அந்த சர்க்குலர் ஐயா முதலமைச்சர் கையெழுத்து போடுறது, ஐயா உதயநிதி ஸ்டாலின் ஐயா கையெழுத்து போடுறது, அதிகாரிகள் எல்லாம் கையெழுத்து போடுவாங்க இல்லையா, ஏதாவது ஆர்டர் அதுல பாத்தீங்கன்னா மேல இருக்கும், மேல.